ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு MRBயில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு Exam கிடையாது. ஸோ உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு மார்க்கை வச்சு தான் வந்து உங்களுக்கு வந்து செலெக்ஷனே வந்து இருக்க போகுது. ஸோ கல்வி தகுதினே நீங்கள் டென்த்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் என்டிசிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து செவன்ட்டி ஒன் தௌசண்ட் நைன் வரைக்கும் சேலரி வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So medical services recruitment போர்டில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள், ஸ்கில்டு அசிஸ்டன்ட் கிரேடில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சேலரியை பொறுத்த வரைக்கும் நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து செவன்ட்டி ஒன் தௌசண்ட் நைன் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். லாஸ்ட் டேட் வந்து ஃபஸ்ட்டு ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு வே உங்களுக்கு ஏஜ் லிமிட்டுன்னு பொறுத்த வரைக்கும் ஸோ மினிமம் வந்து எயிட்டீனு, மேக்ஸிமம் வந்து பாருங்கள் ஓசி கேட்டகரியாக இருந்தால் தேர்ட்டி டூ வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் S C, S T, S C A, M B C, B C, B C M, D N C இவங்க எல்லாருமே வந்து நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் தான், வயது வரம்பே வந்து கிடையாது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாருங்கள், டென்த்து வந்து நீங்கள் மஸ்ட்டாக வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். டென்த்துக்கு ஈக்குவலாக நீங்கள் படிச்சிருந்த எது படிச்சிருந்தாலும் சரி, ஆனால் வந்து என்டிசிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா என்ஏசி நேஷனல் அப்ரெண்டிஸ்ஷிப்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருந்தாலும் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறதா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டென்த்து முடிச்சுட்டு அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் பேஸ்ட் ஆன் the mark, உங்களோட மார்க்கை பேஸ் பண்ணி தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி there will be no oral test interview for the போஸ்ட்னு கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு இன்டர்வியூ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, ஓரல் டெஸ்ட் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. மார்க்கை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அது வந்து பாருங்கள், வெயிட்டேஜ் ஆஃப் மார்க்குமே கொடுத்துருக்காங்க. உங்களோட டென்த்தில் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் ஸோ உங்ககிட்ட இருக்கிற அந்த சர்டிஃபிகேட்டை பொறுத்து உங்களுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் S C, S T, S C A, so destitute இவங்க எல்லாத்துக்கும் முந்நூறுபா. அதர்ஸ் கேட்டகரியாக இருந்தால் அறநூறுபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து வரும். ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். M R B dot T N dot G O V dot இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள், உங்களோட ஃபோட்டோலேருந்து உங்களோட சிக்னேச்சர்லேருந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து இங்கே ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கான ப்ரொசீஜருமே வந்து உங்களுக்கு வந்து கீழே வந்து இருக்குது. ஸோ இங்கேயே வந்து உங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க, எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.